கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 ஜூலை மாதம் 24ஆம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களான இந்த வாரத்தில் வெற்றி மேல் வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றன என்று துல்லியமாக ஆழமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். இந்த வார காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்பம் சார்ந்த பணிகளில் மிகவும் அதீதமான பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய பலமான அமைப்பில் குரு மற்றும் சூரியன் புதன் செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த காலகட்டத்தில் ஏழரை சனியின் காலகட்டத்தில் ஜென்மசனியின் பிடியில் சிக்கித்தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியான சனியின் வக்ரநிலை பல்வேறு விதங்களில் அதிரடியான முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே குடும்ப ரீதியாக பல்வேறு வகைகளான சுப நிகழ்வுகளில் உருவான சிரமங்கள் தடைகளை உடைத்தெறியக்கூடிய யோகங்கள் கிடைக்கிறது. எனவே சுபவிசேஷ பேச்சுவார்த்தைகள் வெற்றியில் முடிவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. செலவுகள் அதிகமாக இருந்தாலும் கூட செலவை விட பன்மடங்கு அதிக அளவிலான பணவரவுகள் குருபகவான் உள்பட பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும் என்பது மட்டுமில்லாமல் வீண் செலவுகள் கட்டுக்குள் வரும். மேலும் முதலீடுகளும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தன லாபங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகியுள்ளது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பணப்புழக்கங்கள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து பொருளாதார நிலை உயரும். உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி சேமித்துக் கொள்வதற்கான சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான யோகங்கள் உண்டு. இதன் மூலமாக நீங்கள் பல்வேறு விதங்களான வருமானங்களை ஈட்டக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து பெறுவதற்கான மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வார காலகட்டம் கருதப்படுகிறது. பணவரவு என்பது பலவிதங்களில் பல வழிகளில் இந்த வார காலகட்டத்தில் நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் உங்களுக்கு பலமாக கிடைக்கிறது. கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் பாகப்பிரிவினை உடன் பிறந்தவர்களிடமிருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் குடும்பத்தில் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் தடைகள் என அனைத்திலும் நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்களை பலமாக பெறுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக இந்த வார காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. உத்தியோகத்திற்கு செல்லக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல இனிதான அதிர்ஷ்டமான செய்திகள் உங்களுக்கு சிறப்பாக அமைவதற்கான யோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் நவக்கிரகங்களிலேயே மிகவும் பலமான தோஷமற்ற முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வகையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோக அமைப்பாக கருதப்படுகிறது. ராசிக்கு நான்காமிடத்தில் குருபகவானோடு சேர்க்கை பெற்று மங்களகாரகன் அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் குருவுடன் சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை மிகவும் வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். குருமங்களயோகம் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் நிறைந்து கிடைப்பதால் அனைத்து வகையான விஷயங்களிலும் நன்மைகளை பிரமாண்டமாக அதிரடியாக பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்த மிகச்சிறந்த காலகட்டமாக கண்டிப்பாக இந்த வாரம் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைந்துள்ளது.
ஆகவே கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆனந்தமும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பொருளாதார ரீதியான முன்னேற்ற யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இதுவரையில் தடைகளையும் தாமதங்களையும் மட்டுமே சந்தித்து வந்த சூழ்நிலைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பலமாக நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்த மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் ஆட்சிபலம் பெற்று வலுவாக வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சனிபகவானின் அமைப்பும் மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க சாதகமான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த வார காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் புத்திக்கு கல்விக்கு அதிபதியான புதன் வக்ரநிலையில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு ஆறாமிடத்தில் புதனோடு சூரியனும் சுக்கிரனும் சேர்க்கை பெற்று முக்கூட்டு கிரகங்களாக வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ராசிக்கு ஆறாமிடமான கடன் நோய் பகைஸ்தானத்திற்குள் சூரியன் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பது எல்லாவிதமான மறைமுகமான சூழ்ச்சிகள் தந்திரங்கள் கடன் சார்ந்த தொந்தரவுகள் உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய எதிரிகளின் செயல்பாடுகள் என அனைத்தையுமே அடித்து நொறுக்கக்கூடிய யோகங்களை பலமாக சூரியன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே இந்த வார காலகட்டம் மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அதிர்ஷ்டயோகமான காலமாக கருதப்படுகிறது. பல்வேறு விதங்களான தடைகள் நீங்குவது மட்டுமில்லாமல் சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் பலமாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த இனிதான காலகட்டமாக அமைகிறது என்பதில் துளி அளவும் சந்தேகமில்லை. மேலும் மூன்று கிரகநிலைகளான புதன் சூரியன் சுக்கிரன் சேர்க்கை பெற்று ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்தை பலப்படுத்துவதோடு சூரிய புதாதிபத்தி யோகம் புதசுக்கிரயோகம் என பல்வேறு விதங்களான யோகங்களையும் வலுவாக உருவாக்குகின்றன. மேலும் சந்திரன் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானம் ஜென்மம் ராசிக்கு 2ஆம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் என பல்வேறு இடங்களில் மாறி மாறி பயணித்துக் கொண்டிருப்பார். சந்திர பகவானுடைய இந்த மாற்றமான பயணங்களால் பல்வேறு விதங்களில் புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த யோகங்களை கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. இந்த வார காலகட்டத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் வக்ரம் அடைந்திருப்பதால் நீங்கள் எதிர்பாராத நல்லபல பிரம்மாண்டமான அதிரடியான வாய்ப்புகளும் யோகங்களும் நன்மைகள் நிறைந்த விஷயங்களும் உங்களை தேடி வருவதற்கான யோகங்கள் உண்டு. உங்களுடைய பெயர் கெடக்கூடிய விதங்களான காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு இப்போது சாதகமாக மாறுவதற்கான யோகங்கள் உண்டு. எனவே பல்வேறு விதங்களில் தடைகளையும் சிரமங்களையும் சந்தித்து வந்த எல்லாவிதமான காரியங்களும் நீங்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்களும் முன்னேற்ற யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு என்பதை கிரகநிலைகள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகின்றன. உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் சக பணியாளர்கள் கீழ்நிலையில் உள்ளவர்கள் நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு சாதகமாக அமையும். எனவே இந்த வார காலகட்டத்தில் பணிசார்ந்த நிகழ்வுகள் சுமையாக இல்லாமல் உற்சாகத்தை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைவதற்கான யோகங்கள் உண்டு.
புதிய முயற்சிகளில் நல்லபல காரிய வெற்றிகள் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் சர்ப்பகிரகங்களாக சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் அவர்களுடைய சஞ்சார காலகட்ட தூரத்தில் முக்கால்வாசிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டார்கள். ராகு உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குதனம் குடும்பஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்கிறார். கேது உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த இரண்டு கிரகநிலைகளின் அமைப்பு சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட அவர்களுடைய பயணகாலகட்ட தூரத்தில் முக்கால்வாசிக்கு மேல் முடித்துவிட்டதால் அவர்களால் கெடுபலன்கள் எதுவும் இருக்காது. எனவே இந்த ராகுகேது அமைப்பு காரணமாக புதிய நல்ல வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. ஏனெனில் தோஷமற்ற முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் தன்னுடைய சுப பார்வையால் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேதுவை பலமாக பார்வையிடுகிறார். ஆக கேது குருவின் பார்வையால் சுபத்துவம் அடைகிறார். எனவே கேதுவால் ஏற்படக்கூடிய அஷ்டம பாதிப்புகள் விலகுவதோடு மட்டுமில்லாமல் நீங்கள் திட்டமிட்ட காரியங்களை மிகச்சிறப்பாகவும் செம்மையாகவும் துல்லியமாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக இந்த வாரம் அமைந்துள்ளது என்பதை குருபார்வையிலிருக்கும் கேது தெளிவுபடுத்துகிறார். வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான விஷயங்களில் நீங்கள் திட்டமிட்டதை விட கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வார காலகட்டத்தில் உற்பத்திகள் பெருகும். நிதி நிறுவனங்களின் ஆதரவு உங்களுக்கு சிறப்பாக சாதகமாக அமையும். கூட்டுத் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழில் கூட்டாளிகளுடன் இருந்து வந்த சிரமங்கள் கருத்து வேறுபாடுகள் விலகி ஒற்றுமை பிறந்து கூட்டுத் தொழிலில் முன்னேற்றங்களும் லாபங்களும் அதிகரிக்கும். பணப்புழக்கங்கள் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து பொருளாதார நிலை உயரும். ஆக இந்த வாரகாலகட்டத்தில் பல்வேறு விதங்களான சிரமங்கள் தடைகள் அனைத்தையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக பலமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த வாரமாக கருதப்படுகிறது. கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் வருமானங்களும் வாய்ப்புகளும் திருப்திகரமாக அதிகரிப்பதற்கான யோகங்கள் உண்டு. உங்களுடைய முயற்சிகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்புகளையும் வரவேற்புகளையும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த வாரமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்ற யோகங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் திட்டமிட்டதை விட கலைத்துறையில் அதீதமான வாய்ப்புகளை பெறுவதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது. மேலும் செவ்வாய் சுக்கிரன் குரு என பெரும்பான்மையான கிரகநிலைகள் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சாதகமாக இந்த வார காலகட்டத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் அரசியல் சார்ந்த பணிகளில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வெற்றி யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த வாரகாலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகங்கள் உருவாகியுள்ளது. நீங்கள் திட்டமிட்டதை விட அதிக அளவில் அரசியல் ரீதியான விஷயங்களில் நம்பிக்கை ஏற்படக்கூடிய விதத்தில் நல்ல யோகங்கள் இந்த வார காலகட்டத்தில் உங்களை தேடி வரும்.
படித்து கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். கல்வியில் கவனச்சிதறல்களில்லாமல் தடைகளில்லாமல் சிறப்பான வளர்ச்சிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் வலுவாக கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த காரியங்களில் விவசாயத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் குருபகவானுடன் சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை வலுவாக ஏற்படுத்திக் கொடுப்பதால் பல்வேறு விதங்களான தடைகளை நீக்கி விவசாயம் சார்ந்த பணிகளில் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக கிடைக்கிறது. இது அற்புதமான அருமையான சந்தர்ப்பமாக கருதப்படுகிறது. எனவே விவசாயம் ரீதியான விஷயங்களை கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மிகச்சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுதல் நல்லது. இந்த வாரத்தில் சுக்கிரன் குரு போன்ற இரண்டு கிரகநிலைகளும் சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் திட்டமிடக்கூடிய விஷயங்களில் காரிய வெற்றிகள் உண்டு. அலுவலக பொறுப்புகள் அதிகமாக இருந்தாலும் குடும்பத்திற்கு என நேரத்தை ஒதுக்குவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. ஆக நல்லபல யோகங்களை இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு. இந்த வாரகாலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வெள்ளிக்கிழமை விரதமிருந்து பக்கத்திலிருக்கக்கூடிய வராகியம்மன் ஆலயத்திற்கு சென்று வராகியம்மனுக்கு 2 நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். தடைகள் விலகி சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக நிறைந்து கிடைக்கும்.